கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஒரு நல்ல இடத்துக்கு வந்தோம். வரும்போது ஒரு ஆண்டவருடைய வார்த்தை பேசணும் பேசணுன்ட்டு ரெண்டு மூன்று நாளாகவே என் இருதயத்துக்குள்ளே அப்படியே ஓடிட்டு இருக்கு, ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்று எப்படியாவது பேசணும் அப்படின்னு ஒரு திட்டவட்டமான ஒரு நடத்திப்பு வந்துச்சு. அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பத்தொன்பதாம் தேதி, இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி போன வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன், நான் ஒரு கடைக்கு போயிருக்கும்போது பேப்பரை வாசித்தேன். பேப்பரில் அதில் போட்ட வார்த்தை, ஒருத்தனுக்கு மூணு பெண் குழந்தையாம். அதனால் மூணாவது பிறந்த பெண் குழந்தைய ஒம்பது நாளில் கத்திரிக்கோளால் குத்தி கொலை பண்ணியிருக்கிறான். மறுபடியும் அது தெரிஞ்சு அந்த தகப்பனாரை போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ துக்கமான விஷயம் பாருங்க. வேதம் என்ன சொல்லுதுன்னா, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்போ இந்த உலகத்துல பார்க்கும்போது எத்தனையோ குடும்பஸ்தர்களுக்கு குழந்தை இல்லாமல் வேதனையோடு, கண்ணீரோடு, ஏக்கத்தோடு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ குடும்பஸ்தர்கள் இந்நாட்களில் எல்லா ஆகாரத்திலும் என்ன சொல்ல, இல்லை மருந்துக்கள் கலப்படம் ஆகுறதுனால நிறைய குடும்பஸ்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. கணக்கெடுப்பின்படி சொல்லப்படுறாங்க சொல்லப்படுறது சொல்ல சொல்கிறாங்க, எண்பது சதவீதம் ஜனங்களுக்கு குடும்பஸ்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. எண்பது சதவீதம் ஜனங்களுக்கு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்போ உங்க குடும்பத்துல யாருக்காவது அப்படி ஒரு தேவன் குழந்தை கொடுத்துருப்பாருன்னா, ஒருவேளை உங்களுக்கு வேண்டான்னா என்ன செய்யணும்னா, எத்தனையோ பேர் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க, ஆ எனக்கு ஒரு குழந்தை கொடுக்க மாட்டாங்களா? என் கடவுள் எனக்கு ஒரு குழந்தை கொடுக்க மாட்டாரா? எனக்கு ஒரு குழந்தை கொடுக்க மாட்டாரா என்று அப்படியே தாகத்தோடு ஏக்கத்தோடு புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க, வேதனையோடு புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கொஞ்சம் கிட்ட வா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்போ எத்தனை குடும்பங்கள், எனக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா, எனக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா, எனக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா, ஏக்கத்துல என்னென்னமோ செய்கிறாங்க. எத்தனை லட்சம் கொடுத்தாவது நான் வாங்கிடலாம், ஆ எங்கேயாவது குழந்தை கிடைக்குமா, ஆ சட்டத்தின்படி சட்ட திட்டத்தின்படி சில இடங்கள்ல கொடுக்குறாங்க. அப்போ அந்த குழந்தை நம்ம வாங்கிடலாம், எவ்வளோ நாளும் பரவாயில்ல. எத்தனை குடும்பங்கள் தவிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட சில குடும்பங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த பச்சிளம் குழந்தை என்னங்க செய்யும்? பச்சிளம் குழந்தை என்ன செய்யும்? ம் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உங்களை நேசிக்கிறாருங்க. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆ எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. குழந்தை என்ன குழந்தையா இருந்தாலும் சரி, தெய்வம் உங்களை நேசிக்கிறார். கடவுள் உங்களை நேசிக்கிறபடினால
உண்மையாகவே கடவுள் உங்களை ரொம்ப நேசிக்கிறாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் என்ன குழந்தை பிறந்தாலும் சரி, அதை நேசிங்க. என்ன குழந்தைனாலும் சரி, ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, அதை நீ அற்பமாக நினைக்காதுங்க. எல்லா குழந்தையுமே கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம். பொக்கிஷங்க, பொக்கிஷம், கடவுள் கொடுத்த பொக்கிஷங்க. எத்தனை குடும்பங்கள் குழந்தை இல்லாதனால எவ்வளோ பரிதவிக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். எத்தனை ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கள், குழந்தை இல்லாத குடும்பங்கள் கணவன் மனைவி மாறும் எத்தனை ஆஸ்பத்திரியில் எத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி செலவு பண்ணியும் குழந்தை இல்லாமல் பரிதவிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், எத்தனையோ செய்திகளில் நான் பார்க்குறோம், கேட்குறோம், வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண் குழந்தை கடவுள் கொடுத்தார் அப்படின்ட்டு நீங்கள் அற்பமாக ஏளனமாக நினச்சி அந்த குழந்தைய என்னென்னமோ செய்கிறீங்க, பரிதாபம். தயவு செய்து உங்களுக்கு சின்ன ஒரு ஆலோசனை, உங்களால் வளர்க்க முடியல அல்லது உங்களுக்கு அற்பமாக எல்லோரும் எண்ணுறாங்க, எங்களை கேவலமாக எண்ணுறாங்க, அற்பமாக எண்ணுறாங்க பெண் பிள்ளைகளை பெற்றதுனால அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கவர்மெண்ட்டில் கொண்டு கொடுத்துருங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொண்டு கொடுங்க. உங்களுக்கு அல்லது என்கிட்ட தரணும்னு உங்களுக்கு ஒரு ஏவுதல் இருக்குமானால் என்கிட்டையும் தரலாம். கவர்மெண்டினுடைய சட்டத்தின் சட்டத்திட்டத்தின்படி, அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்தின்படி நானும் குழந்தைகள் எத்தனை குழந்தைகள்னாலும் கர்த்தருடைய கிருபையினால் நான் வளர்ப்பேன். இப்போ எனக்கு திராணி இல்லை, இல்லாட்டாலும் கர்த்தர் குழந்தையை தரும்போது அதுக்கேற்ற திராணி அதுக்கேற்ற நேரத்தில் கர்த்தர் தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குழந்தை சாவதற்காக பிறக்கலைங்க, கொல்லப்படுவதற்காக பிறக்கலை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, தயவு செய்து உன் குடும்பத்தில் என்ன குழந்தை பிறந்தாலும் சரி, எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க, ஒப்பு அவங்களுடைய கரத்தில் கொடுங்க, ஆ கொடுங்க. சிலர் குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு போயிடுறாங்க, ஆ சில குழந்தை செத்து போயிடுது, சில குழந்தை உயிரோடு இருக்குது பார்க்குறோம். ஆ எத்தனை செய்தித்தாளில் நான் பார்க்குறோங்க, வீடியோக்கள் வீடியோக்களில் பார்க்குறோம். தயவுசெய்து அப்படி யாருமே செய்யாதுங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. தயவுசெய்து யாரும் அப்படி செய்யாதுங்க. உங்களுக்கு குழந்தை வேண்டாமா? எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கொண்டு கொடுங்க, சந்தோஷமாக வாங்கிடுவாங்க, சந்தோஷமாக வாங்கிடுவாங்க, யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. தயவுசெய்து பெண் குழந்தை என்று அற்பமாக எண்ணாதுங்க. பெண் குழந்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்தாரா பெரிய ஒரு ஆசீர்வாதம்னு நினைங்க. பொக்கிஷம், பொக்கிஷம், புதையல், புதையல் என்று நினைத்து கொள்ளுங்க. பெண் பிள்ளைங்க தான் இந்நாட்களில் பெற்றோர்களை கவனிக்கிறாங்க. அநேக குடும்பங்களில் பார்க்கும்போது பிள்ளைகள், ஆண் பிள்ளை பிள்ளைங்க யாருமே பெற்றோரை கவனிக்கிறதில்ல, அதிகமாக அதிகமாக கவனிக்கிறதில்ல. ஆனால் பெண் பிள்ளைங்க தன்னுடைய பெற்றோர்களை நல்லா கவனிப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண் பிள்ளைங்க இருக்கிற வீடு சுத்தமாக இருக்கும், பரிசுத்தமாக இருக்கும். ஆனால் ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடை பாருங்கள், அது அப்படியே அலங்கோலமாக, அப்படியே ரொம்ப மோசமாக, அழுக்கு துணியாக, அழுக்கு அப்படியே படிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறபடினால சில ஆலோசனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவுசெய்து என்ன குழந்தைனாலும் சரி, என்ன குழந்தைனாலும் சரி, எப்பேற்பட்ட குழந்தைனாலும் சரி, ஆ தயவுசெய்து எதையுமே நீங்கள் அற்பமாக எண்ணாதுங்க. அற்பமாக எண்ணவே எண்ண வேண்டாம். தயவுசெய்து அற்பமாக எண்ணாதுங்க. கடவுள் கொடுத்த பொக்கிஷங்க அந்த குழந்தை தான் பொக்கிஷம். உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது அந்த குழந்தை தான். உங்கள் குடும்பத்துக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்கறது அந்த குழந்தை தான். ஆ உங்கள் குடும்பத்தில் கடன் பிரச்சனையாக இருக்குதா? அந்த குழந்தை மூலமாக தான் கடன் பிரச்சனையே மாறும். உன் குடும்பத்தில் சாபம் இருக்கா? அந்த குழந்தை மூலமாக தான் சாபமே மாறும். உன் குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? அந்த குழந்தை மூலமாக தான் சமாதானம் வரும். நீ என்ன ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த பெண் குழந்தை மூலமாக தான் கர்த்தர் என்ன செய்வார்னா ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். ஆனால் தயவு செய்து எந்த பெண் குழந்தைனாலும் சரி, எப்பேற்பட்ட ஆண் குழந்தைனாலும் சரி, என்ன குழந்தைனாலும் சரி, தயவு செய்து கடவுள் கொடுத்த பொக்கிஷம் என்று நினைத்து அதை சந்தோஷமாக நீங்கள் பேணுங்க. வளர்க்க முடியலையா யார்கிட்டையாவது கொடுங்க. கவர்மெண்ட்டில் கொண்டு கொடுத்துருங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொண்டு கொடுத்துருங்க. அவங்க யார்கிட்டையாவது ஒப்படைச்சிருவாங்க, யார்கிட்டையாவது ஒப்படைச்சிருவாங்கங்க. தயவுசெய்து உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேரில் அது எங்கேயாவது ஜீவனோடு இருக்கட்டுமே, எங்கேயாவது ஜீவனோடு இருக்கட்டும். அதனால் தயவு செய்து உங்கள் பிள்ளைங்களை எதுவுமே செய்யாதுங்க. அப்படிப்பட்ட சம்பவம் நம்ம தமிழ்நாட்டில் கேட்கக்கூடாது, இனிமே கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இனிமேல் பெண் குழந்தை என்று அப்படி செஞ்சுட்டாங்க, இப்படி செஞ்சிட்டாங்க, அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம் அப்படின்ற சம்பவம் வரக்கூடாது. தயவுசெய்து இயேசுவை நம்புங்க, கடவுளை நம்புங்க. கடவுள் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன குழந்தைனாலும் சரி, கர்த்தர் கொடுத்த குழந்தைய பொக்கிஷமாக நீங்கள் எண்ணுவீங்கன்னா அது நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்தில் பொக்கிஷமாக மாறும். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, காப்பாராக, இன்னும் நீடோழி வாழ்க்கை வாழ செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறாருங்க. இயேசு கிறிஸ்து முழு மனு குலத்துக்காக ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார். அவரை விசுவாசிங்க. ஆமென்.